அன்பான வாடிக்கையாளர்களே, கொரட்டூரில் இடம் விற்பனை. Hundred feet road, R B S hospital மற்றும் டிஆர்ஜே ஹாஸ்பிட்டல் அருகில் உள்ள கண்டிகை தெருவில் இடம் விற்பனை. நாற்பதுக்கு அறுபது, ரெண்டாயிரத்தி நானூறு square feet, proper C M D A approval, east facing. வாடிக்கையாளர்களே, கண்டிகை தெருவில் மிக அருமையான இடம் விற்பனை. ஒரு சதுரடி விலை எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் மட்டுமே. வாங்க, மெயின் ரோட்டிலிருந்து இடத்தை நேரடியாக பார்க்கலாம். ஸ்கிப் பண்ண வேண்டாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you.
அந்த காம்பவுண்ட் கட்டடம் இந்தாண்டா காம்பவுண்ட் கட்டடம்.
இதுவா?
அன்பான வாடிக்கையாளர்களே, நமது இடத்திற்கு வந்துவிட்டோம். இங்கே பாருங்கள், பெரிய பங்களா வீடு. கண்டிகை தெருவில் நாம் இருக்கின்றோம். இங்கே சூப்பர் அப்பார்ட்மெண்ட். அப்படியே வந்து ரைட் திரும்பினால் இந்த இடத்தில் சஞ்சீவி கார்டன் போர்டு இருக்கின்றது. ஜஸ்ட்டு ரைட் திரும்பியவுடன் இடம், இந்த ரோட்டில் இடம். Address T V S Nagar address. வாடிக்கையாளர்களே, இந்த நகரின் பெயர் TVS Nagar.
இந்த தெருவில் உள்ள வீடுகள் வாடிக்கையாளர்களே, அப்படியே அலைன்ஸ் ஆர்ச்சிட் ஸ்ப்ரிங்ஸ் அப்பார்ட்மெண்ட்டுக்கு லெஃப்ட் சைடில், மெயின் பில்டிங்கிலிருந்து லெஃப்ட் சைடில் உள்ள தெரு. வாடிக்கையாளர்களே, மெயின் ரோட்டிலிருந்து ஹண்ட்ரட் ஃபீட் ரோட்டிலிருந்து இரண்டு மூன்று நிமிடத்திலேயே நம்ம இடத்திற்கு வந்து விடலாம். இதில் எதிரில் உள்ள பில்டிங் ஜாரா மஞ்சில். அருகில் பெரிய அப்பார்ட் இண்டிவிஜுவல் ஹவுஸ் கட்டி கொண்டிருக்கிறார்கள். வாடிக்கையாளர், அலைன்ஸ் ஆர்ச்சிட் ஸ்ப்ரிங்ஸ் அப்பார்ட்மெண்ட். வாடிக்கையாளர், இந்த இடம், இந்த காம்பவுண்ட் போட்டிருக்கின்ற இந்த இடம் விற்பனை. இடத்தின் முழு விவரம் நாற்பதுக்கு அறுபது, ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட், ஃபுல்லி காம்பவுண்டு போட்டிருக்கிறது. சேஃப்டிக்காக ஃபுல்லி காம்பவுண்டு போட்டிருக்கின்றது. வாழை மரங்கள் உள்ளன. ஈஸ்ட் ஃபேஸிங், சிஎம்டிஏ அப்ரூவல், இருபது அடி ரோடு, TVS Nagar. வாடிக்கையாளர்களே, ஒரு சதுரடி விலை எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் மட்டுமே. ஒரு சதுரடி விலை எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் மட்டுமே. மிக மிக மெயினில் இருக்கின்ற விலையும் மிக குறைந்த விலையே. மார்க்கெட் விலை பத்தாயிரம் ரூபாய் விற்பனையாகின்றது. இந்த இடத்தின் விலை எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் மட்டுமே. மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.